கண்ணியமானவர்களே அல்லா கொடுக்க நாடினால் நாலு வகையாக கொடுப்பான் நானூறு வகையும் இருக்கும் அல்லாவுக்கு இது விலங்கு லேசுக்காக வேண்டி நான் இதை சொல்கிறேன் அல்ல எந்த காரணமும் இல்லாம கொடுப்பான் சபமே இல்லை ஒன்றுமே இல்ல மரம் இல்ல கனி இல்ல தோட்டம் இல்ல ஒன்றுமில்லாம கனிகளை கொடுப்பான் சபவோட கொடுப்பான் காரண காரியத்தோட அல்லா கொடுப்பாங்க கொடுப்பான் கொஞ்சமான ஒரு பொருள் இருக்குது அதை கொண்டு அல்ல அதிகமாக்கி கொடுப்பாங்க நேர் எதிரான இடத்துல இருந்து அல்ல கொடுப்பாங்க தயவுசெய்து இந்த நாளையும் கவனமாக பாருங்க மரியமலை செலாத்துக்கு கனி வைக்கப்பட்டிருக்கிறது ரூம்லுக்கும் அண்ணாலைக்கு ஹாதா இங்க மரம் இல்லை யாரும் கொண்டு வர்றதுக்கு வழி இல்லை ஒன்றுமே இல்லாத இடத்துல அல்லாஹ் தாலா கொண்டு கொடுக்கிறார் என்று சொன்னா அன்னாலக்கிஹாதா காலத்து ஓமின் இந்தில்லா அல்லாட புறத்திலிருந்து கிடைச்சு அல்லாட புறத்திலிருந்து இது எனக்கு அல்லா தாலா தந்திருக்கிறேன் இதுதான் குரான் மறைமலை செலாத்துக்கு அல்லாஹ் தாலா கொடுத்தது இது எங்கால கிடைச்சு அல்லாஹ் தாலா எனக்கு அனுப்பி வச்சு ஒரு நாள் அலிசல்லம் பாத்திமா நாயகிட்ட வீட்டுக்கு போனாங்க சாப்பிட எதுவும் இருக்குது சாப்பிடறதுக்கு ஒன்றும் இல்லை நபிக்கும் பசி அவங்களுக்கும் பசி வீட்டுல சாப்பிடுறதுக்கு இல்லை கொஞ்ச நேரம் போச்சு எங்காலையும் ரொட்டியும் ஒரு கறியும் வந்துச்சு பேரனுக்கு சொன்னாங்க அப்பா கூட்டிட்டு வாங்க அவங்க கூட்டிட்டு வந்த உடனே நபி அவங்க கேட்டாங்க மகள எங்காலம்மா இது அல்லாடுபுரத்துல இருந்து சொன்னாங்க அல்ஹம்துலில்லாஹ் ஏன்ற மகளையும் அந்த மரியமலையை செல்லாத்த போல அல்லாஹ் ஆக்கிட்டா என்று சந்தோஷப்பட்டான் என் மகளையும் அப்படி ஒரு நம்பிக்கை உள்ள பெண்ணாக அல்லாஹ் தாலும் ஆக்கிட்டான் என்று சந்தோஷம் அப்ப இது மனிதனுக்கு மனிதன் கற்பனைக்கு அப்பால எந்த காரண காரியங்களும் இல்லாம மரம் இல்ல தோட்டம் இல்ல கொண்டு வரத்துக்கு யாரும் இல்ல ரூமுக்கு அடைச்சு வைக்கப்பட்டிருக்கிறாங்க அங்க அல்லாஹ் தஆலா கனிவு கொடுத்திருக்கிறார் இது மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு மட்டுமல்ல குபைப் ரஹ்மத்துல்லாஹி அன்ஹு அவர்கள் சஹீஹான ஹதீஸ்ல வந்திருக்குது அவர்களுக்கும் அல்லாஹ் தாலா திராட்சைகளை அந்த கிரேப்ஸ்களை அல்லாஹ் தஆலா கொடுத்தார் அப்ப முதலாவது எந்த சபம் இல்லாம அல்லாஹ் தஆலா கொடுத்தார் சபவோட கொடுப்பாங்க அலிரதியு வந்து கஷ்டத்துல இருந்தாங்க வீட்டுல கஷ்டமாக இருந்துச்சு ஆறு திருகம் இருந்துச்சு வந்து கேட்டாரு கொண்டு போயிட்டு சொன்னாங்க எடுத்துட்டு வாங்கி சொன்னாங்க இது மட்டும்தான் இருக்குது இல்ல கொண்டு வர சொல்லுங்க கொடுத்துட்டாங்க கொஞ்ச தூரம் போறாங்க ஒருவர் ஒட்டகத்தை விற்கிறாரு எவ்வளவு கேட்டோன்னு நூத்தி நாற்பது திரகம் வாங்கினாங்க இன்னும் அவங்க போகும் பொழுது அவர் கேட்கிறார் எவ்வளவுக்கு விற்கிறீங்க இருநூறு திரகம் இதாங்க வாங்கிக்கோங்க நூத்தி நாற்பதுக்கு வாங்கினாங்க நூத்தி அறுபது இருநூத்துக்கு வித்தாங்க கடன் எடுத்தவர்கிட்ட கொண்டு போயிட்டு நூத்தி நாற்பது கொடுத்தாங்க அறுபது வீட்டுக்கு கொண்டு போயிட்டு சொன்னாங்க மல்ஜா அபில் ஹசனத்தி பலஹு அஷ்ரோ அம்சாலிஹா யாரு ஒன் கொண்டு வருவார்களோ நான் அதுக்கு பத்து கொடுப்பேன் நான் இன்னைக்கு ஆறு அல்லாட பாதையில கொடுத்தேன் அல்லாஹ் எனக்கு அறுபது தந்துட்டான் சம்பாதிக்கிறதுக்கு விவசாயம் செஞ்சும் சம்பாதிக்கலாம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் செஞ்சும் சம்பாதிக்கலாம் தொழில் உத்தியோகம் செஞ்சும் சம்பாதிக்கலாம் கடை போட்டும் சம்பாதிக்கலாம் ஆனா அல்லாக்கு கொடுக்கறதை கொண்டும் சம்பாதிக்கலாம் அல்லாட பாதையில ஒரு மனிதன் தர்மம் செய்யறதுக்கு கொண்டும் இந்த சைடு எங்க அப்படியே மரக்கடிக்கப்பட்டு இருக்குது இந்த சைடு மரக்கடிக்கப்பட்டிருக்குது அல்லாட்ட கொடுத்து எடுக்கிறது சாபாக்கள் இத பல சாபி சொல்றாங்க நான் வந்து இவ்வளவுதான் கொடுப்பேன் எனக்கு இந்த வேற ஒன்றும் இல்லை நபி அவங்க கேட்பாங்க தபுக்கு நபி அவங்க கேட்பாங்க கைபருக்கு நபி அவங்க கேட்பாங்க ஓகதுக்கு ஏதோ கொண்டு வாங்க இருந்தா கொடுங்கன்னு சொன்னா நான் இப்படிதான் கொடுப்பேன் நான் அண்டைக்கு ஒரு குடி கொடுத்தேன் இன்றைக்கு அல்லா எங்கள் எல்லாரையும் லட்சக்கணக்கில் ஆக்கி வச்சிருக்கிறான்னு சொன்னாங்க ஒரு சஹாபி மௌத்தாகரா மௌத்து கிட்ட அவரு மகனை கூப்பிட்டார் அப்துல்லா மகனை இங்க வா உக்தல் மதுலூமன் இன்றைக்கு நான் அநியாயமா கொல்லப்பட போறேன் அநியாயமாக கொல்லப்பட போறேன்

அல்லாட பாதையில போகக்கூடியவருடைய செல்வத்தை அல்லா எப்படி அதிகரிக்க செய்கிறான் அவருடைய வாழ்நாளில் அவருடைய மௌத்துக்கு பிறகு நபியுடைய வாழ்வாழ்க்கையில நபியுடைய மௌத்துக்கு பிறகு எல்லா காலத்திலையும் அப்ப ஒரு காலம் என்றது இல்ல எல்லா காலத்திலுமே இது என்ன நடந்துச்சு அவருக்கு நாலு மனைவிமார்கள் ஒவ்வொரு மனைவிக்கும் எட்டில் ஒரு பங்கு கொடுத்தா நாலு பேருக்கும் கிடைக்கும் இப்படிதான் அதை கணக்கெடுக்கிறாங்க எட்டில் ஒரு பங்கு நாப்பத்தி எட்டு லட்சம் நாற்பத்தி எட்டு லட்சத்து எட்டாக பெருக்கினா சுமார் மூணு கோடி சொச்சம் இந்த சஹாபி வந்து மௌத்தாகிட்டார் ஷகிதாகப்பட்டுட்டார் யுத்தத்தில் ஆனா அவருடைய சொத்தை அல்லா அஞ்சு கோடிக்கும் மேலாக பெருக வைத்தார் அவருடைய நம்பிக்கை நான் கொடுக்குறேன் எடுக்கிறதுக்கு யாருகிட்ட எடுத்தேன் அல்லாஹ் கிட்ட அந்த நம்பிக்கையோட செஞ்சால்தான் அந்த டீலை முடிக்கணும் அரசியல்வாத குடுக்குறேன் அவருக்கு கொடுக்குறேன் இவருக்கு கொடுக்குறேன்றதுல நம்பிக்கை இருக்கிறது போல பன்மடங்கு நம்பிக்கை உறுதியான நம்பிக்கை அல்லாஹ் இடத்துல கொடுத்து நான் எடுக்க போறேன்றது வந்துட்டா அஹ்லில்லா அல்லாஹ் கொடுத்தே ஆகுவான் அல்லாஹ் தால கொடுப்பான் ஜாக்கிரதை எல்லாம்னு வாப்பா மௌத்தா போயிட்டாங்க ஷஹீதாகிட்டாங்க ஜாதிவதியானவர்கள் இப்ப கடனாளி வீட்டுல அநாதைகள் கொமரு புள்ளைல் வாப்பா அப்துல்லா அமர் ஷஹிதாக்கப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டாங்க ஒரு பக்கம் இவங்க கல்யாணம் முடிக்கணும் மறுபக்கம் பக்கம் வீட்டில குமரிகள் மூணாவது பக்கம் வாப்பாட கடன் இது எல்லாத்தையும் நான் மேனேஜ் பண்ணணுமே கவலையில இவர்கள் இருக்கிறாங்க அதுல அல்லாட பாதையில போறதுக்கு இவர்களுக்கு அழைப்பு வருது அல்லாட பாதையில வெளியாகி போயிட்டாங்க திரும்பி வந்து கொண்டு இருக்கக்குள்ள நம்பிக்கிட்ட வந்து சொன்னாங்க அரசு நான் திரும்பி போகணும் கொஞ்சம் அவசரமா அனுமதித்தாருங்களா ஏன் அவசரம் இல்ல இல்ல நான் நீங்க அழைப்பு தந்தீங்க நான் வந்துட்டேன் நான் கல்யாணம் முடிச்சிருந்தேன் மனைவியை விட்டுட்டு வந்தேன் யாரை முடிச்சா கண்ணிய பிண்ட முடிச்சியா விதவையை முடிச்சியா விதவை தான் முடிச்சேன் அல்லா விக்கிரன் ஒரு கண்ணி பெண்ணை முடிச்சிருக்க கூடாது சொல்லிட்டு ஏன் நீ முடிச்சேண்டா ஏண்ட வீட்டுல வாப்பா ஷகிதாகி மௌத்தாகின்ற நேரத்துல குமருகள் தான் இருந்துச்சு எனக்கு வரக்கூடிய மனைவி என்ற அந்த வீட்டையும் கொஞ்சம் சமாளிச்சு கொள்ளணும் அதுக்காக தான் அரசல்லாம் அப்படி செஞ்சேன்னு சொன்னாங்க இது ஒரு விஷயம் மதியனால வந்து இறங்குறாங்க ஒரு ஆறு மாசம் போது நபிக்கிட்ட வந்து சொல்றாங்க என்ன வாப்பாவை நாங்க அடக்குற நேரம் சேர்த்துதான் அடைக்கணும் என்ன மனம் கேட்குது அவரை கொஞ்சம் வெளியெடுத்து தனியா அடுக்கிறதுக்கு நீங்க அனுமதி தாருங்களா தாராளமா அடக்குங்க அப்ப ஜனாசா பல பலண்டு மினுக்கத்தோடு இருக்குது சில காயத்தோட மட்டும் அதுக்கு அனுமதி கொடுத்தா இப்ப இந்த கடனை நீக்கணும் போயிட்டு யூதிகள் பல நிபந்தனைய போட்டாங்க நபி அவங்க சொன்னாங்க நீங்க போங்க தோட்டத்துல அந்த பேரிச்ச பழத்தை அப்படி குமிச்சு வைங்க நான் வந்து பங்குடுறேன் சொல்லி ரசல்லா அலி செல்லம் அவர்களே வந்து பங்குட்டாங்க அல்லாஹ் அந்த செல்வத்தை அப்படி பறக்கத்தாக்கி கொடுத்தார் எல்லா கடனாளிகளோட கடனையும் அல்லாஹால நீக்க வச்சார் அப்ப அல்லா கிட்ட எடுக்கிறதுக்கு எந்த காரணம் இல்லாம கொடுப்பான் காரணத்தோட கொடுப்பான் காரணம் வியாபாரமாக இருக்கும் தொழிலாக இருக்கும் கூலி வேலையாக இருக்கும் ஏதோ ஒரு சபப கொண்டு அல்லாஹ் தால கொடுப்பான் அல்லாஹ் எங்க இருந்து தருவான் என்று தெரியாது மூணாவது கொஞ்சத்தை அல்லாஹ் அதிகமாக்கிடுவான் கொஞ்சத்து அபூர்வதி எல்லாருடைய ஒரு கிளாஸ் பால அல்லா தால எவ்வளவு பறக்க சாப்பாடு வைக்கப்பட்டு இருக்குது அபு பக்ரதிலாண்ட வீட்டுல விருந்தாளிகளுக்கு சாப்பிட சொன்னா சாப்பிடுறாங்க இல்ல பெரிய வாய் தகராறு எல்லாம் ஏற்பட்டுச்சு அதே போற அல்லாஹால அந்த சாப்பாட்டுல எவ்வளவு பறக்க செஞ்சான்டா

எதிர்பாராத இடத்திலிருந்து அல்லா தலா கொடுப்பான் எதிர்பாராத இடத்திலிருந்து எதிர் மாற்றமான இடத்திலிருந்து அல்லா தலா உதவி செய்ய நாடும் பொழுது அல்லா தலா உதவி செய்வான் எப்படி இப்ராஹிம் அலை செல்லாத்து நெருப்புக்குள்ள உதவி செஞ்சது போல யூனஸ் அலை வயிற்றுக்குள்ள உதவி செஞ்சது போல போலீஸ் அவர்களை அந்த சுத்தி அந்நியர்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் அல்லா சலா நபி அவர்களுக்கு எதிரான இடத்திலிருந்து உதவி செஞ்சது போல அல்லாட உதவி அல்லா எனக்கு உதவி செய் என்று கேட்கும் அல்லாஹ் எனக்கு இப்படியும் தருவான் இப்படியும் தருவான் இப்படியும் தருவான் இப்படியும் தருவான் இப்படியும் தருவான் எப்படியும் தருவான் என்ற நம்பிக்கை எங்க உள்ளத்துல வரும் அல்லாட உதவி அப்ப முதலாவது தீன் சரியான லேசானது அல்ல எங்களை கஷ்டப்படுக்கிறதுக்கு எதையுமே தரல நடைமுறைப்படுத்துறதுக்கு சரியான சாத்தியமானது